ஓமே முருகா. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை தள்ளிவிடாதீர்கள். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கும் இந்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. முருகன் அருளால் உங்கள் வீட்டில் செழிப்பு, ஆரோக்கியம், அமைதி வந்து சேரும். இன்று உன்னோட வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாக போகுது. ஆமாம், இந்த வீடியோவை நீ தள்ளிவிடாமல் பார்ப்பதற்கு காரணமே முருகனின் அருள் உன்னோட அருகில் வந்து சேர்ந்திருப்பதுதான். பக்தா, உன்னைத்தான் இன்றைக்கு நேரடியாக பேச வருகிறேன். நீ இப்போ சிந்தனையிலோ பிரச்சனையிலோ சந்தேகத்திலோ இருக்கலாம். என் வாழ்க்கை எப்போ நல்லதா மாறும், முருகன் எப்போ எனக்கு அருள் தருவார் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். இதோ இப்போது நான் சொல்றேன், இன்றைக்குள்ளே உனக்கு நான் ஒரு அடையாளத்தை தரப்போகிறேன். உன் கண்களுக்கு முன்னால் ஒரு பேனர், ஒரு நோட்டீஸ் அல்லது ஒரு புகைப்படம் மூலமாக என் இருப்பை நீ காணப்போகிறாய். அந்த படத்தில் என் உருவம் காட்சியளிக்கும். அது சாதாரணமாக கண்ணில் பட்ட காட்சி இல்ல, அது உனக்கு நான் தரும் உறுதி. பக்தா, உன்னோட